வணக்கம் நண்பர்களே. பல்வேறு தொழில் மேற்கொண்டு அதில் சரிவை கண்டவர்களுக்கு சில வெற்றிக் கதைகளை கேட்கும்போது ஒரு உத்வேகம் கிடைக்கும். அப்படி ஒரு வெற்றி கதைதான் இது. ஹல்திராம்ஸ் இந்தியர்கள் மத்தியில் புகழ்பெற்ற ஒரு தின்பண்ட பிராண்ட். பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் தொடங்கி எங்கு சென்றாலும் ஹல்திராம்ஸின் தின்பண்டங்களை நம்மால் காண முடியும். ஒரு சிறிய கடையாக தொடங்கப்பட்ட ஹல்திராம்ஸ் எப்படி மிகப்பெரிய பிராண்டாக மாறியது என்பதன் சுவாரஸ்யமான கதையை இங்கே நாம் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலம் பிகானரில் கங்கா பிஷன் அகர்வால் என்பவர் தன்னுடைய அத்தையிடமிருந்து தின்பண்டங்கள் தயாரிப்பதை கற்றுக்கொள்கிறார். அவ்வாறு தான் கற்றுக்கொண்ட தின்பண்டங்களை அவர் மக்களுக்கு விற்பனை செய்யத் தொடங்குகிறார். தன்னுடைய தின்பண்டங்களுக்கு டங்கர் ஷேவ் என பெயரிடுகிறார். இதன் மூலம் அந்த பகுதியில் பிரபலமாகும் அகர்வாலை அப்பகுதி மக்கள் ஹல்திராம் என அழைக்கின்றனர். பின்னாளில் இந்த பெயரிலேயே ஒரு கடையை தொடங்கினார். இவர் கடையில் கிடைக்கும் பூஜியாவிற்கு ராஜஸ்தான் முழுவதும் ரசிகர்கள் கிடைக்கின்றனர். தொடக்கத்தில் ஒரு கிலோ பூஜியா இரண்டு பைசாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. டிமாண்ட் அதிகரிக்க அதிகரிக்க விலை இருபத்தைந்து பைசா என மாறுகிறது. இப்படி படிப்படியாக தொழில் விரிவடைந்து ராஜஸ்தானின் பல பகுதிகளில் ஹல்திராம்ஸ் ஸ்நேக்ஸ் கடை திறக்கப்படுகிறது. இதனை அடுத்து கொல்கத்தா, நாக்பூர், டெல்லி என இந்தியாவின் முக்கிய நகரங்களில் கடைகள் நிறுவப்படுகின்றன. ஹல்திராம்ஸின் வெற்றிக்கு காரணம் பாக்கெட்டுகளில் தின்பண்டங்களை அடைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் உணவகங்களிலும் விற்பனை செய்யத் தொடங்கியதுதான். இதற்காக முக்கிய நகரங்களில் இவர்கள் ஆலைகளையும் நிறுவினர். இனிப்பு, காரம், ரெடி டு ஈட் வகையிலான பொருட்கள் என ஐநூறு வகையான பொருட்களை தற்போது விற்பனை செய்து வருகிறது. இந்தியா மட்டுமின்றி பிரிட்டன், அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த தின்பண்டங்கள் மிக ஜோராக விற்பனையாகி வருகின்றன. தற்போது பிரிட்டானியா உள்ளிட்ட வெளிநாட்டு நிறுவனங்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு ஹல்திராம்ஸும் தங்களுடைய பொருட்களை விற்பனை செய்து வருகிறது. இந்த நிதியாண்டில் பதினான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது இந்த நிறுவனம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இவர்களின் வணிகம் ஆண்டுதோறும் பதினெட்டு சதவிகிதம் என வளர்ச்சியை கண்டுள்ளது. பொதுவாக இவர்கள் தங்களது தயாரிப்புகளில் பதினான்கு முதல் பதினைந்து சதவீதம் வரை லாபம் காண்கிறார்கள். தற்போது இந்திய உலகின் முக்கிய எக்விட்டி ஃபண்ட் நிறுவனங்களான பிளாக் ஸ்டோன் உள்ளிட்ட மூன்று நிறுவனங்கள் ஹல்திராம்ஸ் நிறுவனத்தை வாங்குவதற்கு தயாராகி வருகின்றன. நிறுவனத்தில் உள்ள எழுபது சதவிகிதம் பங்குகளை இந்த நிறுவனங்கள் வாங்க தயாராக இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் ஹல்திராம்ஸ் நிறுவனத்தின் மதிப்பு எழுபதாயிரம் கோடிகள் வரை உயரக்கூடும் என எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு டாடா குழுமம் இதனை வாங்க முயற்சி செய்தது. ஆனால் அந்த வாய்ப்பு தவறிப்போனது. நன்றி.